ராமானுஜர் எல்லாருக்கும் சமாசிரயணாதிகள், பிரபத்தி, பரண்யாசம் இத்தியாதிலாம் பண்ணி வைப்பார். வரவாளுக்கெல்லாம் ஓரளவுக்கு வைதுஷ்ய பூர்த்தி இருக்கும், வருவா. ஒருவன் இருந்தான், நல்லவன், காது கேட்காது, வாய் பேசாது, வாயும் பேச முடியாது, காதுலயும் கேட்காது. ஆனா அவன் பாவம் ரொம்ப நல்லவன், வரவாழ்க்கெல்லாம் கைங்கரியம் பண்ணுவான். அவனுக்கு மந்திரத்தை சொல்லி அவன் மந்திரத்தை சொல்லணும், உக்தி நிஷ்டை இல்லையா, ஆச்சாரியன் சொல்லி சொல்லணும். ராமானுஜர் கிட்ட போய் நின்னுட்டான். ராமானுஜர் பார்த்தார், இவனுக்கு என்ன மந்திரத்தை நான் சொல்லுவேன், காதுல விழாது, காதுல விழுந்தாதானே இவன் சொல்லுவான். என்ன பண்றதுன்னு பார்த்தார். ஆராதனை டைம் எல்லாம் ஆயிடுத்து, நீர் வாரும். அது புரிஞ்சுட்டான், ஆக்ஷனை புரிஞ்சுட்டான். நேர ஒரு உள்ளே அழைத்து சென்றார். ஒரு உள்குள்ளே சென்று கதவை தாளிட்டார், உள்ள போயிட்டார். வெளியில இருக்க சிஷ்யர்லாம், என்ன ராமானுஜர் இப்படி பண்ணதே கிடையாது, எந்த சிஷ்யரையும் ரூம்குள்ள போட்டுட்டே கிடையாது, where is he taking the சிஷ்யா? கூரத்தாழ்வான் வந்து பாரும். கூரத்தாழ்வான் வந்தார். ஆமா நீங்க சொல்றதும் சரிதான், ராமானுஜர் இந்த மாதிரி யாரையும் ரூம்குள்ளெல்லாம் கூட்டிட்டு போய் கதவெல்லாம் சாத்த மாட்டாரே அப்படின்னு அந்த சாவி வாயிலாக கூரத்தாழ்வான் பாக்குறார் என்ன நடக்கிறதுன்னு. பக்கத்து சிஷ்யாள்லாம் கூரத்தாழ்வான் கண்ணையே பார்த்துட்டு இருக்கா. ஏன்னா கண்ணு தானே ஆக்ஷன் காமிக்கும், என்ன எக்ஸ்பிரஷன். சின்னதாக இருந்த கூரத்தாழ்வான் கண் பெருசா படர்ந்துதான், கண்லேந்து தண்ணி வந்துன்னு இருக்கான். சிஷ்யர்கள்லாம் ஏண்டா இவர் கண்ணு இவ்வளவு பெருசா போயிடுத்து, ஏண்டா அழறார்? கூரத்தாழ்வான் அழுது கொண்டே விக்கி விக்கி அழுது கொண்டே வந்து அமர்ந்தாராம். என்ன கண்டீர் ஆழ்வீர்? பாஷ்யக்காரர் அவருடைய திருவடியை அவன் தலையில் வைத்தார். ஏன்னா அவனுக்கு சொல்லி புரிய வைக்க முடியாது. என்னத்தை நீங்க சொல்லி சரணாகதி ஆஹா ஓஹோன்னு சொன்னா அவனுக்கு ஒண்ணும் கேட்காது. ராமானுஜர் தன் திருவடியை தூக்கி அந்த ஊமையின் தலைமேல வச்சாராம். அதுக்கு இவர் அழுதாராம் கூரத்தாழ்வான், ஊமையா நான் பொறக்காம போயிட்டேனே.